சேகுவேரா அவர்கள், நான் எனக்கென்றோ என் குடும்பத்திற்கென்றோ எது ஒன்றையும் சேமித்து வைக்கவில்லை. காரணம், என் மக்களுக்கானதை மக்களுக்கான அரசு தந்துவிடும் என்கிறார். அதே போலவே என் மக்களுக்கானதை தருகிற என் மக்களுக்கான அரசை நிறுவுவதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்திலே போராடி வருகிறோம். எங்களுடைய வணக்கத்திற்குரிய பெருந்தகை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மக்களின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறையுள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்று அடிப்படை தேவைகளை அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த நாட்டு மக்கள் குற்ற சமூகமாக மாறுவார்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட குற்ற சமூகமாக என் நாடும் மக்களும் மாறாமல் இருக்க வேண்டும் என்று என் மக்களுக்கு தேவையான அடிப்படையை நிறைவேற்ற வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள் உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் பிள்ளைகள். இங்கே பேசிய என் தம்பி தங்கைகள் எல்லாம், எங்களுடைய பேராசிரியர் உட்பட எல்லோரும் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்ற கருத்தை எடுத்து வைத்து பேசினார்கள். என்னுடைய பெற்றோர்கள், என் உடன் பிறந்தார்கள் ஆழ்ந்து இந்த நாட்டில் நிலவுகிற அரசியலை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த ஆட்சியாளர்கள், இந்த கட்சிகள், இந்த தலைவர்கள் எப்படியாவது என் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்படி? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் நீண்ட காலமாக இந்த நிலத்தில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய பெருநிலத்திலே, இந்திய துணைக்கண்டத்திலே இந்த அரசியல் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அறிவார்ந்த எனது பெற்றோர்கள், நான் பெரிதும் நம்பி நிற்கிற என் தம்பி தங்கைகள் இதை கவனிக்கணும். கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், இந்த கட்சிகள் எல்லாம் கட்சி நிதி என்று திரட்டுவார்கள், பார்ட்டி ஃபண்ட் என்று திரட்டுவார்கள்.
தேர்தல் அதையே கவனத்தில் வைத்து எப்படி எப்படி எப்படியெல்லாம் மக்களிடத்தில் வாக்குறுதிகளை தந்து வாக்கை பறிக்க முடியும், இதை நுட்பமாக கவனிக்க வேண்டும். வாக்கை பெறுவது வேறு, வாங்குவது வேறு. வாக்கை பெறுவதென்பது உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பை பெற்று மக்களின் மனத்தில் இடத்தை பிடித்து இந்த ஆட்சி தொடர வேண்டும், இந்த தலைவர்கள் வெல்ல வேண்டும், இந்த வேட்பாளர் வெல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்பி வாக்கை செலுத்துவது, வாக்கை தருவது, வாக்கை பெறுவது. மக்களுக்கு ஒரு வேலையும் செய்யாது வெற்றி பெற்ற பிறகு வென்ற தொகுதி பக்கமே வராது, மக்களை பற்றி துளியும் சிந்திக்காது, தேர்தல் வரும்போது மட்டும் வந்து வீடு வீடுக்கு கணக்கெடுத்து வாக்குக்கு காசை கொடுத்து வாக்கை பெறுவதென்பது பெறுவதல்ல, வாங்குவது, பர்ச்சேஸ். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் இந்த கட்சிகள் வாக்கை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள், என் மக்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். நாம் நோட்டை வாங்கிக் கொண்டு ஓட்டை விற்கிறோம், அவர்கள் அந்த ஓட்டை வாங்கி கொண்டு இந்த நாட்டை வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஏமாற்று, இது ஏமாற்று. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒரு முறை, இல்லது இப்படி எப்பவாவது ஒரு முறை தேர்தல் வருகிறது. தேர்தலில் வென்று போன பிறகு அடுத்த தேர்தல் வரும்போது அதை பற்றி சிந்திக்கலாம், அதற்கு இடையில் மக்களை பற்றி, மக்களின் நலனை பற்றி சிந்திக்கலாம் என்று இருப்பது, மக்களுக்காகவே சிந்தித்து மக்களுக்காகவே செயல்படுவது, சேவை செய்வது மக்கள் அரசியல். ஆனால் இந்த கட்சிகள் தேர்தலில் நின்று வென்று வந்த பிறகு அடுத்த தேர்தலை பற்றியே சிந்திக்கும். இதைத்தான் அறிவார்ந்த எனது சொந்தங்களே, அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தேர்தலை பற்றியே சிந்திப்பார்கள். தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் என் தாயின் மீது, என் உயிர் தமிழின் மீது, என் உயிர் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுகிற பிள்ளைகள்.
தேர்தல் அரசியல் எப்படி? பெண்கள் ஓட்ட வாங்கணும், என்ன செய்யலாம்? பெண்கள் அதிகமா யாருக்கு ஓட்டு போடுறாங்க? சரி, அப்ப என்ன பண்ணலாம்? பெண்கள் ஓட்டு திமுகவுக்கு போடுறதில்லை. ஏன்? புருஷன் குடிக்கிறான், புள்ள குடிக்கிறான், குடிச்சு குடிச்சு குடும்பத்தை நாசம் பண்றான், இப்பொண்டாட்டி தாலி இருக்கிறான், ஆத்தா கழுத்துல இருக்க தாலி அத்துக்கிட்டு போய் குடிக்கிறான், குடிக்க காசு தரலன்னா மனைவியை கொலை பண்றான், சொத்தை விற்கிறான். இப்ப என்ன செய்யலாம்னு கோபத்தில் இருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கு போடுறதில்ல. அப்ப என்ன செய்யலாம்? குடும்ப தலைவிக்கு 1000. இது என்னது? தேர்தல் அரசியல். இந்த இளைஞர்கள், இளம் பெண்கள், கல்லூரியில் படிக்க போற பெண்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? இளைஞர்கள் மொத்தமும் சீமானுக்கு ஓட்டு போடுகிறார்கள், நாம் தமிழர் கட்சிக்கு போடுகிறார்கள். எழுச்சி மிக்க இளைஞர்கள், புரட்சியாளர் பகத்சிங்கை படித்தவர்கள், பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கு இயங்காத மாணவன், வேலைக்கலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்ற கனவை அடிமை இந்தியாவில் முன்வைத்த புரட்சியாளன் பகத்சிங். இதை படித்தவர்கள் விடுதலை பெற்ற 75 ஆண்டுகளிலும் இன்னும் அந்த முழக்கத்திற்கான அவசியம் அப்படியே இருக்கிறது என்று நினைக்கிற இளைஞர் பெருமக்கள், படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள், உயர்கல்வியை படிக்க பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறவர்கள், 14,000 ஆசிரியர் பெருமக்கள் படித்துவிட்டு பகுதி நேர ஆசிரியர்களாக பணி நிரந்தரத்திற்கு வீதியில் நின்று போராடுகிற பெருமக்கள், 14,000த்திற்கு மேற்பட்டு ஆசிரியர் தேர்வு பணியை எழுதி தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்து நிற்கிற பெருமக்கள், செவிலியர்கள் பணி நிரந்தரத்திற்கு, அரசு மருத்துவ பெருமக்கள் ஊதிய உயர்விற்கு எல்லாரும் வீதியில் நிற்கிற பெருமக்கள் யோசிக்கிறார்கள். இளைஞர்கள் எல்லாரும் மாற்றத்தை விரும்புகிறார்கள். எங்கும் ஊழல், எங்கும் லஞ்சம், மீள முடியாத வறுமை, ஏழ்மை, வள கொள்ளை, தூய காற்றில்லை, குடிக்க நீரில்லை, உண்ண நஞ்சில்லாத உணவில்லை, பயணிக்க பாதையில்லை, எரிக்க தடையற்ற மின்சாரம் இல்லை. ஐயோ, இதை மாற்ற முடியாதா என்று துடிக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் எங்கே செல்கிறார்கள்? சீமான் பின்னாடி செல்கிறார்கள். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. சீமானுடைய அப்பன் அண்ணாதுரையோ கருணாநிதியோ தொடர்ச்சியாக பரம்பரை பரம்பரையாக பதவியில் இருந்து வந்தவன் அல்ல.
அவன் பின்னால் நிற்பவன் எவனும் அரசியல் தலைவனின் வாரிசும் அல்ல. ஆடம்பரம் படோடவம் எதுவும் இல்லை. முட்டுச்சந்தில விட்டாலும் கத்துகிறார்கள், மூத்திர சந்தில விட்டாலும் கத்துகிறார்கள், மேடை இருந்தாலும் பேசுகிறார்கள், இல்லை என்றாலும் கத்துகிறார்கள். ஆனால் மக்களின் மீது அக்கறையோடு கத்துகிறார்கள். அதனால் ஈர்க்கப்பட்ட என் இன பிள்ளைகள் சீமான் முன்னாடி திரள்கிறார்கள். அவன் என்ன பண்ணலாம்? கல்லூரிக்கு செல்கிற இளம் பெண்களுக்கு எப்படி ஒரு பேரு? புரட்சி பெண் திட்டம் 1000. எப்படி இருக்கு பாருங்க. 60 ஆண்டு கால ஆட்சி, 60 அரை நூற்றாண்டுக்கு மேலான ஆட்சி, திராவிடர்களின் ஆட்சி. 1000 ரூபாய்க்கு எங்க அம்மா கையேந்திரா, 1000 ரூபாய்க்கு என் தங்கச்சி கையேந்திரா. இதெல்லாம் எதுல வருது? டெவலப்ல வருது, வளர்ச்சியில வருது, நவீன தமிழகத்தில் வருது, நவீன தமிழ்நாட்டை படைத்த சிற்பிகளின் செயல்பாட்டில் வருது. அப்ப இளம் பெண்ணுக்கு பேர் எப்படி வைக்கலாம்? புரட்சி பெண். இது புரட்சி பெண்ணா? 1000 ரூபாய்க்கு கையேந்தினால் அவள் வறட்சி பெண்ணா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் சிந்தித்து பார்க்கணும்.